சிறகடிக்க ஆசை நெக்ஸ்ட் வீக் உன்னுடைய எபிசோட்ஸ், அதாவது ஃபெப்ரவரி தேர்ட்லேருந்து எயித்து வரைக்கும் உண்டான ஃபுல் எபிசோட் அப்டேட்ஸ் நமக்கு கிடச்சிருக்கு. நான் அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நான் நினைக்கிறேன் இந்த கதையை நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்கன்ட்டு. ஏன்னா முன்கூட்டியே நான் உங்களுக்கு எல்லாமே சொல்லிடுறேன் அடுத்த வாரம் என்ன நடக்குதுன்ட்டு. ஸோ ஒரு ஷார்ட் ஸ்பேனில் நான் சொல்லி முடிக்கிறேன். அப்போ தான் அடுத்த வாரம் நம்ம பேசும்போது இதை பற்றி சுவாரஸ்யமாக இருக்கும். ஸோ மக்களே, உங்கள் கேகேஎஸ் கான்டென்ட்டில் புகைப்படங்களை பார்த்து, கதைகளை கேட்டு மற்றும் ரசித்து நீங்கள் மட்டற்ற மகிழ்ச்சி அடைவதில் நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். இப்பொழுது வாங்கள், சிறகடிக்க ஆசை கதைக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கான்டென்ட், ரோகிணி தன்னுடைய அம்மா இறந்துட்டாங்கன்ற ஒரு செய்தியை ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குங்க. அதை அவங்க கேட்கும்போது அதை அவங்க எப்படி கேட்குறாங்க அப்படின்னா, வித்யா வீட்டுக்கு ரோகிணி அம்மா வந்து தன்னுடைய பேரனை கூப்பிட்டு வருவாங்க. அப்போ வித்யா, நான் உங்களுக்கு டயர்டாக இருக்கீங்கம்மா, நான் உங்களுக்கு காஃபி எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு காஃபி போட்டுட்டு இங்கிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா, அவன் பேரங்க அந்த பையன் பேர பையன் வந்து கீழே விளாண்டுட்டு இருப்பான் தரையில். இவங்க அந்த சேரில், ஐ மீன் அந்த சோஃபா இருக்கு இல்லையா, அதில் சாஞ்ச மாதிரியே உட்காந்துருப்பாங்க. ஏதோ இப்படி கையை நீட்டுவாங்க கூப்பிட்றதுக்கு, ஆனால் அவங்களால பேச முடியாது. அப்போ வித்யா காஃபி போட்டுட்ருப்பாங்க. ஸோ அந்த காஃபி அவங்க போட்டு எடுத்துகிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா, அந்த கை அப்படியே ச கூப்பிட்ட மணிக்கு அப்படியே கீழே சரிச்சு இருக்கும். ஸோ இந்த இடத்துல அதை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அவங்க வந்து அந்த பேரனை அவங்க தான் ஃபுல்லாக பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ ரோகிணிக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ரைட் ஹேண்ட், ஒரு லெஃப்ட் ஹேண்ட் ரெண்டுமே உடஞ்ச ஒரு சினாரியோ தான் அவங்களுக்கு. இதை இனி வர காலங்களில் அவங்க எப்படி ஃபேஸ் பண்ண போகிறாங்கன்றது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கு. இது இல்லாமல் இந்த நியூஸை வித்யா வந்து ரோஹிணிக்கு சொல்லி ஆகணும். ஆனால் அந்த நேரம் பார்த்தீங்கன்னா, ரோகிணியோடைய அந்த லவ்வர் இருக்கான் இல்லையா முருகன், அவன் பார்த்தீங்கன்னா சீனுக்குள்ளே வருவான். அப்போ வித்யாவுக்கு வந்து ஒரே ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு இக்கட்டான சூழ்நிலை. இது யாருன்னு அவன் கேட்பான். அதை கேட்கும்போது வித்யாவுக்கு வந்து சட்டுன்னு சொல்ல முடியாது. ஸோ இந்த சீன்ஸும் நம்ம வந்து வரும் காலங்களில் எப்படி வருதுன்னு பார்ப்போம். இது போக ரோஹிணியனுடைய ரியாக்ஷன் அன்னைக்குல அவங்க ஆஃபீஸில் இருப்பாங்க. ஆக்சுவலாக யார் கூட, நம்ம மனோஜ் கூட இருப்பாங்க. அப்போ இதை ஏற்றுட்டு அவங்க அழுதுட்டு இருக்கும்போது மனோஜ் வந்து கேட்பார், ஏன் ரோஹிணி இப்படி அழுகுற அப்படின்ட்டு. அதுக்கு விஜயாக்கு, ஐ மீன் ரோஹிணிக்கு வந்து லிட்ரலாக அவங்களுக்கு வந்து வேர்ட்ஸே இருக்காது இல்லையா. ஸோ ஏன்னா அவங்க அம்மா இறந்துருக்காங்க. இதை எப்படி ஃபேஸ் பண்ணி அவங்க வித்யா வீட்டுக்கு வந்து ரோகிணி அம்மாவுக்கு, ஐ மீன் அவங்களுடைய சொந்த அம்மாவுக்கு அந்த இடத்துல எப்படி அந்த சடங்கு எல்லாமே செய்ய போகிறாங்கன்றது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். இது அடுத்த வாரம் போகிற எபிசோட்ஸ்லேயே ஒரு சென்டர் இல்லாட்டி ஒரு லாஸ்ட் செகண்ட் எபிசோடில் இது கட்டாயமாக இந்த பஞ்ச் வரப்போகுது. ஸோ எல்லாருமே வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
அடுத்தது சிட்டினுடைய சீன். சிட்டி வந்து முத்துவுக்கு அப்ரூவராக மாறிடுறான். அந்த வீடியோவை போட்டு கொடுத்துட்றான். இந்த மாதிரி இது ரோகிணி தான் செய்ய சொன்னாங்க அப்படின்ட்டு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சிட்டி தான் ரோகிணிக்கு அதை ஐடியா கொடுத்துருப்பான். ஆனால் சிட்டி வந்து முத்துக்கிட்ட அதை மட்டும் கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி சொல்லிடுவான். முத்துக்கு பயங்கர கோவமாக இருப்பான். இந்த மாதிரி வீடியோவை வந்து ரோகிணி சொல்லி தான் இவன் செஞ்சதாகவும் ரோகிணி மேலே பயங்கரம் காண்டில் இருப்பான். ஸோ இதை வந்து மீனா கிட்ட முத்து சொல்லும்போது ரொம்ப ஆவேசத்தோடு சொல்லுவார். மீனா வந்து பதட்டப்படாதீங்க, நான் நீங்கள் வீட்டுக்கு வாங்க, நம்ம அதை பற்றி அதை பற்றி நல்லா தெளிவாக பேசுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஃபோனை வச்சுருவாங்க. ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ரோகிணிக்கும் முத்துவுக்கும் பயங்கர கிளாஷு. செகண்ட் பாயிண்ட் வந்து ரோகிணி வந்து கம்ப்ளீட்டாக கார்னர் ஆயிடுறாங்க. ஏன்னா அவங்களால வந்து நகலவே முடியாது. இதுவும் போக போக சீரியல்ஸ் ஐ மீன் சீரியல் எபிசோட்ஸில் இதுவும் வரப்போகுது. ஸோ இது எங்கனிக்கில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரோகிணி அம்மா இறந்து போயிடுறாங்க பார்த்தீங்களா, அந்த நேரம் தான் இந்த முத்து இதை கண்டுபிடிக்கிறாரு. அப்போ ரோகிணியை தேடி வீட்டுக்கு வராரு, வீட்டில் இல்லை. மீனா கிட்ட கோவப்படுறாரு. மீனா அவசரப்படாதீங்கன்றாங்க. அப்புறமும் அதுக்கு மீறி கோவப்பட்டு நேராக ஷோரூம் போகிறாரு. யார்? மனோ மனோஜோட ஷோரூமுக்கு. அங்கேயும் அவங்க இல்லை. ஸோ மேற்கொண்டு let's see what happens. Okay, அடுத்து வேறு யாரும் இல்லைங்க, நம்ம ப்ரௌன் மணி, கறிக்கடை ப்ரௌன் மணி. மீனா தற்செயலாக கறி வாங்க போகும்போது கண்டுபிடிச்சிட்றாங்க நம்ம ப்ரௌன் மணி தான் அப்படின்றத தெளிவுபடுத்தி நேராக ப்ரௌன் மணி பார்க்கறதுக்கு முன்னாடி அவங்க அவர் முன்னாடி போய் நின்று, அண்ணே எனக்கு ஒரு ஒரு கிலோ கறி வேணுமே அப்படின்வாங்க. மேலே திரும்பி பார்ப்பாரு, மீனா அப்படின்றவாரா, அதோட சூப்பர் மாட்டிக்கிடுவார், ஃப்ரேம் பண்ணிடுவாங்க. அண்ட் இந்த இடத்துல மீனா தெளிவாக கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க, Rohini is fake, she is not from Malaysia. அதாவது ரோகிணி வந்து ஏமாத்துக்காரி, மலேசியன் கிடையாது அப்படின்னு தெளிவாக சொல்லி அவங்க மனசில் ஏற்றிடுறாங்க. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா மீனா இப்போ தாங்க அவங்களுடைய அடுத்த டைப் ஆஃப் மனசாட்சி உள்ளே வரும். என்ன வரும் அப்படின்னா, இவ மீனா இங்கே ஒன்று கண்டுபிடிச்சிட்றாங்களா, இப்போ இதை வந்து முத்துக்கிட்ட சொல்ல மாட்டாங்க. ஏற்கனவே முத்து வந்து மீனா மீனா கிட்ட அந்த விவரம் பேசியிருப்பார் ரோகிணியை பற்றி. இந்த மாதிரி சிட்டி வந்து கேசட்டை அந்த வீடியோ ரிலீஸ் பண்ணது ரோ ரோஹிணி தான்ன்றது தெளிவாக சொல்லியிருப்பான். ஸோ அப்போது அது காண்டில் இருக்கிறனால இதை போய் சொன்னால் ஓவராக காண்டாயிருவாருன்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டாங்க. ஸோ அதனால் நம்ம மீனா இதை மறைக்க ஆரம்பிப்பாங்க. இதை கம்ப்ளீட்டாக மறைச்சி அவங்க மனசுக்குள்ளே வச்சுருப்பாங்க, யார்கிட்டையுமே சொல்ல மாட்டாங்க. சரிங்களா? ஸோ இது இங்கனிக்கெல்லாம் முடிஞ்சிருது. இப்போ சொல்ல போகிறதாங்க செம்ம ஹைலைட்டு சீன்லேயே. வித்யாவோட வீட்டில் ரோகிணி அம்மா இறந்துடுறாங்க. சரிங்களா? அந்த முருகன் வராரா, ரைட்டுங்களா? இப்போ சூப்பர் என்னென்னா, சீன் போக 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 ரோகிணி தன்னோட அம்மாவை இறந்ததை பார்க்குறது வர்றதுக்கு முன்னாடியே மீனா பூ கொடுக்குறதுக்கு வராங்க ஒரு கடைக்கு. வரவங்க சும்மா வர வேண்டியது தானே. அது இல்லாமல் மேலே வித்யாவை பார்க்க வருவாங்க. வித்யாவை பார்க்க வந்த அவங்க சும்மா இல்லாமல் அந்த முருகன் என்னத்தையோ பேசிட்டு கீழே போயிடுவான். ஏன்னா அவங்க இறந்துருக்காங்க இல்லையா? ஸோ அதை பார்த்துட்டு வித்யா எதையோ பேசி அனுப்பிச்சி விடுவாங்க. அவன் முருகன் கீழே இறங்கும்போது இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணுவாங்க. யார்? முருகனும் மீனாவும். நீ என்னடா இங்கே பண்ணுற அப்படின்ற பாயிண்ட்டை வைப்பாங்க. அப்படியே வா ஸ்ருதின்ட்டு அவங்க கையை பிடிச்சி மேலே தர தர தரன்னு இழுத்துட்டு வந்துடுவாங்க வித்யா வீட்டுக்கு. இவங்க இவனை பற்றி பேசுறதுக்காக, யார் முருகனை பற்றி பேசுறதுக்காக வித்யா வீட்டுக்கு போவாங்க. ஆனால் அங்கே நடந்த சீன் ஃபுல்லாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அங்கே அந்த அம்மா இறந்துருப்பாங்க, ரோகிணியோட அம்மா. வித்யா வீட்டில் அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்ட்டு தொடரும் அப்படின்னு போட்டு அடுத்த வாரம் இதோட நிப்பாட்டுறாங்க. ஸோ இது வரைக்கும் தான் எனக்கு கதை தெரிஞ்சிருக்கு. மேற்கொண்டு உங்களுக்கு யாருக்காவது கதை தெரிஞ்சதுன்னா, இல்லை நான் சொன்ன கதை சரிதான் அப்படின்னு சொன்னீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இது மாதிரி நிறைய எக்ஸ்க்ளூசிவ் வீடியோஸ் என்னால் இன்னும் போட முடியும். நல்ல சோர்ஸ் இருக்காங்க நமக்கு. ஸோ எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இன்னும் பல சீரியலுடைய கதைகளை சூப்பராக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். Thank you so much. Thanks for வாட்சிங் and please subscribe. Thank you மக்களே.